வணக்கம் உறவுகளே, சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. வீடியோவை தொடர்ந்து முழுமையாக பாருங்கள். புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா நமது சேனலுக்கு மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிருங்க. ஆகஸ்ட் பதினாறாம் தேதி அதிமுகவின் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெற உள்ளதாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிவித்திருந்தார். அனைத்து மாவட்ட செயலாளர்களும் தவறாமல் கலந்து கொள்ள வேண்டும் என்று, துணை மாவட்ட செயலாளர்களும் இதில் கலந்து கொள்ள வேண்டும் என்று கே பி முனுசாமி அவர்கள் தெரிவித்திருந்தார். ஆனால் அனைத்து மாவட்ட செயலாளர்களும் இதில் கலந்து கொள்ள முடியாது, நாங்கள் தங்களது எதிர்ப்புகளை தெரிவிக்கிறோம் என்றும் எழுபத்தி ஐந்து சதவீத மாவட்ட செயலாளர்கள் இதை புறக்கணித்துள்ளார்கள். இதனால் ஆகஸ்ட் பதினாறாம் தேதி நடைபெறக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெறாது என்றும் ரத்து செய்யப்பட உள்ளதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளது. சரி, எதற்காக இந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் என்பதையும், எதற்காக இந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் நாங்கள் பங்கேற்க மாட்டோம் என்பதையும் வெளியான கருத்துக்களை பற்றி முழுமையாக நாம் பார்க்கும் பொழுது, அதிமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் கூட்ட வேண்டும் என்றால் அதற்கு கட்சியில் உள்ள அனைத்து தொண்டர்களும் ஒற்றுமையாக செயல்பட வேண்டும் என்று தலைமை நினைத்தால் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்கள் அனைவரும் அதிமுகவில் இணைக்கப்பட வேண்டும். இதற்கு சம்மதம் தெரிவித்தால் நாங்கள் அதிமுகவில் இணைவோம், இல்லை என்றால் அதிமுகவில் நாங்கள் எந்த ஒரு மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை கூட்டினாலும் நாங்கள் வரமாட்டோம். செயற்குழுவை கூட்டுங்கள், அதற்கான நடவடிக்கைகளை நாம் பார்த்து கொள்ளலாம், தலைமையின் மீது நம்பிக்கை இல்லாத தீர்மானத்தை கொண்டு வருவோம் என்பதையும் அழுத்தம் திருத்தமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலையில் மிகப்பெரிய ஒரு இடிவிழும் அளவிற்கு அறிவிப்புகளை மாவட்ட செயலாளர்கள், குறிப்பாக தென் மாவட்ட செயலாளர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அதிமுகவின் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெறாமல் இருப்பதற்கு இதுதான் ஒரு காரணமாக நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த கூட்டம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதற்காக கூட உள்ளார் என்றால், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எந்த கட்சியுடன் கூட்டணி வைக்கலாம், அவர்களுடன் இப்பொழுதே பேச்சுவார்த்தை நடத்தலாமா என்பதை ஆலோசனை செய்வதற்கும், தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் ராஜினாமா செய்துவிட்டார். அந்த பதவியில் வானதி சீனிவாசன் அவர்கள் தலைமை பொறுப்பை ஏற்றால் நமக்கு சாதகமாக மாறலாம் என்பதையும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூறுவதற்காகத்தான் இந்த கூட்டம் நடைபெற உள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன.